விட்டு பண திமிரில் இந்த பொதுக்குழுல நீ மறுபடியும் மீண்டும் வேதாள முருங்கை மரம் ஐயாறுன மாதிரி மீண்டும் அதே பாணியை எப்படி மரணத்துக்கு பின்னாடி ஒரு வீடியோ போட்டாரோ சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்ட மாதிரியே நீ பொதுக்குழுல பஞ்சு டயலாக் பேசினெல்லாம் நீ எந்த காலத்திலும் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆவே வர முடியாது. ஏன்னா அவ்வளவு மட்ட ரகமான புத்தி உங்ககிட்ட இருக்கு. தப்பான மனிதராக ப்ரொஜெக்ட் ஆயிட்டே இருக்க. தயவு செய்து விஜய் யோசித்து பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பேசுறது சரிதானா? இந்த மக்களை வழிநடத்துகிற தகுதி நம்மகிட்ட இருக்கா? எந்த நம்பிக்கையில நம்ம இதெல்லாம் பேசுறோம்? நாம் என்ன மாற்று சக்தியாக இருக்கிறோம்? மாற்று சக்தினா என்னது? என்ன திட்டங்கள் நம்ம வச்சிருக்கிறோம்? இந்த மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? என்றைக்காவது நம்ம வாங்குற பணத்துல இருந்து ஏதாவது நன்மை இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கோமா? இருநூறு ரூபாய் டிக்கெட்டை, தியேட்டர் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்து அதுல கிடைத்த கோடி கோடியான பணத்தை நம்ம வாங்கியிருக்கோமே சம்பளமா, இந்த மக்களுக்கு நம்ம என்ன நல்லது பண்ணிருக்கோம்னு என்றாவது விஜய் நினைத்து பார்த்தால் தான் பேசுவது அத்தனையும் தப்புன்னு அவர் உணர்வார். உணர்வார் நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அப்பனே மதிக்காதவர் அவர்தான் இவரை அந்த சீட்ல உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சவர். எஸ்எஸ்சி ஒரு வீடு கட்டியிருக்கார், மகன் வருவான்னு ஆசைப்பட்டிருக்கார், இன்னைக்கு வரைக்கும் போல. அப்புறம் குடும்பத்தையே பார்க்காதவர் எப்படிங்க வந்து தன் குடும்பத்தையே கவனிக்க துப்பில்லாத விஜய் தமிழ்நாட்டு மக்களை குடும்பமாக பார்த்து எப்படி நீ வந்து நல்லது செய்ய முடியும்ன்ற அந்த பேச்சோடு இந்த இந்த